சார் சவாரி போகலாமா?
ஆ போகலாம் சார். ஒரு நிமிஷம் சார்.
சரி, சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, பரவாயில்ல.
சாப்பிடல சார், கொட்டிட்டு வரேன்.
காலையிலே கட்டிட்டு இருப்பாங்க, அதனால கெட்டு போயிருக்கும்.
10 மணிக்கு மேல கட்டினது தான் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காதா? எப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி செஞ்சதாச்சே, எப்படி நல்லா இருக்கும்?
அப்ப யார் செஞ்சா நல்லா இருக்கும்?
எங்க அம்மா சார், எங்க அம்மா அப்பெல்லாம் சமைப்பாங்க சார். என்ன மாதிரி இருக்குதும்மா நாக்குக்கு டேஸ்டா.
சரி, ஒரு தம் வச்சு போயிடலாமா?
இப்பதான் சார் அடிச்சேன்.
அப்படியா? சரக்கு சாப்பிட்டு போயிடலாமா?
நைட்டு 7 மணிக்கு மேல சாப்பிடுவோம் சார்.
அப்போ ஒரு பாக்கு வாங்கி போட்டு போலாமா?
ஏன் சார் வாங்கினா? அதான் ஸ்டாக் இருக்குதே.
அப்புறம் நாக்கு எப்படா நல்லா இருக்கும்? தண்ணி அடிப்ப, தம் அடிப்ப, பாக்கு போடுவேன். நாக்கை கெடுத்து வச்சுக்கிட்டு பொண்டாட்டி சமையல் சரியில்லைன்றிய, இன்னும் என்ன பண்ணா தீராது. இதை கொட்டுடா, நாய் சாப்பிடும். ஏன்னா நாய் சரக்கு அடிக்காது, தம் அடிக்காது, பாக்கு போடாது. அதுக்கு இருக்கிற டேஸ்ட் கூட உனக்கு இல்லைன்னா நீ நாயை விட மோசமா நாக்கை கெடுத்து வச்சிருக்க.
இதனாலதான் டேஸ்ட் இல்லாம போச்சோ. மக்களே, இவ்வளவு நாளா என் பொண்டாட்டியை திட்டின்னு இருந்தேன். உங்களுக்கும் இந்த பழக்கம் தான், இனியோட விட்டுருங்க.